பட்டியலின மக்கள், பிற்படுத்தப்பட்டோர், பழங்குடியினர் போன்றவர்களுடைய சலுகைகளை பறித்து முஸ்லிம்களுக்கு தருவதற்காக காங்கிரஸ் வந்து தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. காங்கிரஸ் இதை செய்ய போக நினைக்கிறது. ஆனால் நான் உயிரோடு இருக்கும் வரை இதை செய்வதற்கு அனுமதிக்க மாட்டேன். அதே போல மதம் சார்ந்த கோட்டாக்களை நான் உருவாக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் பேசி வருகிறார். இது இன்னைக்கு ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமாக இருந்தாலும் ஏற்கனவே காங்கிரஸ் சொன்ன அதனுடைய தேர்தல் அறிக்கை இதை வைத்து பார்க்கும்பொழுது மோடி இதற்கு ஒரு தகுந்த பதிலை கொடுத்திருக்கிறார் என்று தோன்றுகிறது. குஜராத்தில் வந்து இது குறித்து இதை பத்தின தேர்தல் பிரச்சாரத்துல பேசும்பொழுது இதை வந்து அவர் சொல்லியிருக்கிறார்.
ஒரு சரியான ஒரு விஷயம். இதைத்தான் நம்ம ஆரம்பத்திலிருந்து நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். குறிப்பாக முன்னாடி யூபிஏ கவர்மெண்ட் இருக்கும்போது ஒரு ஸ்காலர்ஷிப் கொண்டு வந்தாங்க, மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப்னு. அப்போ அதை எதிர்த்து முதல்ல குரல் கொடுத்தது தமிழ்நாடு. பொன் ராதாகிருஷ்ணன் பிஜேபி மாநில தலைவராக இருக்கும்போது இதற்கான போராட்டங்களை ஆரம்பித்தார். அப்புறம் பிஜேபி ஆட்சிக்கு வந்தது. அப்போ கோர்ட்டு சுப்ரீம் அந்த கேஸுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இருந்ததுனால பிஜேபி அரசாங்கத்தால் எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ அந்த பிரச்சனையே முடிவுக்கு வந்து விட்டது. ஏன்னா இப்போ மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப்பே ஒட்டுமொத்தமாக பிஜேபி கவர்மெண்ட் எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாங்க.
எடுத்ததுனால இப்போ அந்த பிரச்சனை, அதனால என்னை பொறுத்தளவில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்குள்ள போ போராட்டத்திற்கு அது கிடைத்த வெற்றியாக நான் பார்ப்பேன். ஏன்னா முதல்ல இந்த மாதிரி ஒரு இந்த இஷ்யூ வந்த உடனேயே இது வந்து ஒரு தேசத்துக்கு ஆபத்து. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா இந்த சலுகைகளை பெறக்கூடிய கம்யூனிட்டிகளுக்கு செய்ய இழைக்கப்படக்கூடிய துரோகம் என்பதையும் அவர் தான் சுட்டி காட்டினார். அதுக்கப்புறம் ஆந்திராவில் என்ன பண்ணானுங்கன்னா மைன துலுக்கணும் கிறிஸ்தவனுக்கு தனி இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க. அது கடைசியில் கேஸுக்கு போச்சு. தமிழ்நாட்டில் பேக்வேர்டு கிளாஸ் முஸ்லீம் அப்படின்னு ஒன்றை கிரியேட் பண்ணவே செய்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக தமிழ்நாட்டில் என்ன பண்ணியிருக்கான்னு இருக்கிற எல்லா துலுக்கு குரூப்பையும் பிடிச்சி எடுத்து பிசியில் சேர்த்துட்டான். ஏதோ ஒன்று ரெண்டு தவிர மேஜராக இருக்கிற எல்லா துலுக்கனும் இப்போ பிசியை வந்து கேட்டகரைஸ் பண்ணியாச்சு. இது ஒரு பேக்டோர் என்ட்ரி. ஏன்னா மதத்தின் அடிப்படையில் நீங்கள் கொடுக்க முடியாது, கான்ஸ்டியூஷன் சொல்லியிருக்கு. அப்போ என்னடா பண்ணுறதுன்னு இருக்கிற எல்லா துலுக்கு கிறிஸ்தவனை பிடிச்சி ஏதாவது க இருக்கிற ஒரு கம்யூனிட்டியில் சேர்த்து விடு,
கர்நாடகாவிலும் அதை பண்ணியிருக்கிறார்கள்.
அதே வேலையை பண்ணியிருக்காங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, இப்போ இருக்கிற துலுக்கனெல்லாம் பிடிச்சி நீ பிசியில் சேர்த்தாச்சுன்னா பிசிக்குன்னு இருக்கக்கூடிய கோட்டால இருந்தானே இந்த துலுக்கனுக்கு போகும்.
நிச்சயமாக,
அப்போ நீ மதத்தின் அடிப்படையில் அவன் அங்கே சேர்த்தேன்னா நீ பிசிக்கு துரோகம் பண்றியா இல்லையா?
நிச்சயமா.
மதத்தின் அடிப்படையில் இதே வேலையை நீ வந்து எஸ்சிக்களுக்கு செய்கிற, எஸ் கன்வெர்டட் எஸ்சி கிறிஸ்டின், அப்போ யாருக்கு போகும்?
ம்
இருக்கிற கிறிஸ்டியனுக்குள்ளே தான் கோட்டா இந்த கோட்டால நஷ்டப்படும்.
கிறிஸ்டியனுக்குள்ள தான் போகும்.
இதே தானே எம்பிசிக்கு நஷ்டப்படுது.
ஆமாம்,
அப்ப மதத்தின் அடிப்படையில் உனக்கு ஓட்டு வாங்க வேண்டும் என்பதற்காக இருக்கக்கூடிய பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாவனுக்கும் நீ துரோகம் பண்ற. இதைத்தான் மோடி இன்னைக்கு சொல்லியிருக்காரு. டேய், நீ இந்த துலுக்கனெல்லாம் பிடிச்சி இந்த லிஸ்ட்டுக்குள்ளே சேர்க்குறேன், கிறிஸ்தவனை இந்த லிஸ்ட்டுக்குள்ளே பிடிச்சி சேர்த்த நீ அரசியல் பண்ணுறதுனால இவர்களுக்கு பாதிப்பு வருகிறது. நான் ஆட்சியில் இருக்கும் வரை இந்த தவறை நான் செய்ய மாட்டேன் சொல்லிவிட்டு அவர் அடுத்த வார்த்தை என்ன சொன்னார்னா, மதத்தின் அடிப்படையில் நான் கோட்டாங்கக்கூடியதை கொண்டு வர மாட்டேன்னு ராகுல் எழுதி கொடுக்க முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்டார்.
ம்.
அதுக்கு பதில் இல்லை இதுவரை.
பதில் இல்லை அவர்களிடமிருந்து.
அப்போ நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், ஹிந்துக்கள் விழிப்படையாமல் இருந்தால் ஜாதி ரீதியாக உங்களை பிரிப்பான். பிரித்ததுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயத்தை எடுத்தே அவன் என்ன பண்ணுவான்னா கிறிஸ்தவ துலுக்கனுக்கு கொடுத்து உங்களை பிச்சைக்காரனாக்குவான். இப்போ உங்களுக்கு அது வேணும்னா நீங்கள் கிறிஸ்தவனாவோ துலுக்கனாவோ மதம் மாறணும். இப்போ முன்னாடி இருந்த கோட்டா தானே.
ஆமா,
நான் ஒரு ஹிந்து நாடார்னு இருந்தாச்சுன்னா எனக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கிடையாது.
கிடையாது.
நான் சர்ச்சில் போயிட்டு பாதிரியார் கொஞ்சம் தண்ணி எடுத்து சப்புன்னு மூஞ்சியில் தெளித்து என்னையிலிருந்து நீ காட்வின் கௌதமன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார்னா எனக்கு அடுத்த நாள்லேருந்து எனக்கு வந்து கிடைச்சிரும்.
சலுகைகள் கிடைச்சிரும்.
அப்போ என்னன்னா it is an incentive to conversion. அப்போ இந்த மாதிரியான இடஒதுக்கீடுகள் என்பது மதம் மாற்றுவதற்காகவே ஏற்படுத்தப்பட்டது. அப்போ இதில் யார் முதல்ல பாதிக்கப்பட போகிறாங்க? ஏற்கனவே யார் இடஒதுக்கீடை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள்ட்ட தான் நீ பிடுங்க போகிறோம்.
அவர்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள்.
அதைத்தான் மோடி சொல்லியிருக்காரு, நான் உங்களை பாதுகாப்பேன். இது ஒரு நல்ல விஷயம். பிஜேபியில் அதுவும் மோடி வாயிலிருந்து இது வந்ததுங்கக்கூடியது என்னை பொறுத்தளவில் நான் அது ரொம்ப பாசிட்டிவாக எடுக்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு பை பதிமூணு அந்த காலங்களில் வந்து இந்த ஸ்காலர்ஷிப், இந்த போராட்டம், இது கூடயே நான் இருந்ததுனால இந்த போராட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணும்போது மக்களோட உணர்வுகள், இதனால் பாதிப்புகள் எவ்வளவு இருக்கும், இதெல்லாம் ஸ்டடி பண்ணேன். அதெல்லாம் பரவாயில்ல. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் அது பின்னாடி அந்த அபுல் கலாம் ஆசாத் இதெல்லாம் அப்துல் அபுல் கலாம் ஆசாத் இதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க. இந்த ஸ்காலர்ஷிப் விஷயம் முடிஞ்சு போச்சு. இதோட இம்பேக்ட் இவ்வளவு மோசமானதுன்னு அன்று நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி அதை பிரைம் மினிஸ்டரே சொல்கிறார் அப்படின்னா ஒரு விஷயத்தில் சந்தோஷப்படலாம். நம்ம பதினஞ்சு பத்துலேருந்து பன்னெண்டு வருஷம் we are ahead of what is going to கம்ங்கக்கூடியதில் அது இன்றைக்கி பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்கிறதுங்கக்கூடியது வரவேற்கத்தக்கது.
ம்.
அதில் நான் இன்னொரு இதுவும் இதில் பார்க்குறேன். அதாவது நரேந்திர மோடிங்கக்கூடியவர் ஒரு வித்தியாசமான பேட்ஸ்மேன்.
மிடில் ஸ்டம்பில் யார்க்கர் போட்டாலே ஹெலிகாப்டர் ஷாட் அடித்து சிக்ஸ் அடிக்கிற ஆள் அந்த ஆள்.
ம்.
இவனுக பாட்டு இந்த மாதிரி அவுட் சைட் the of ஸ்டம்பில் ஓவர் பிச்டாக போட்டா அந்த ஆள் சிக்ஸ் அடிக்காமையா ஐயா விடுவான்?
உண்மையிலேயே. நிச்சயமாக.
இது தேவையில்லாமல் ஜாதியை கொண்டு வருது, மதத்தை கொண்டு வந்து இது வர ஜாதியையும் மதத்தையும் வச்சு தேர்தல் அறிக்கை விடுறது, ஜாதி மதத்தை வச்சு தேர்தல் பிரச்சாரம் பண்ணதெல்லாம் இவங்க.
ஜாதி பிரச்சனை.
இதுக்கு இவர் பதில் சொல்லும் போது இவர் மதத்தை பற்றி பேசலாமா? ஏன்டா அப்ப நீ வந்து தேர்தல் அறிக்கையில் நீ இப்படி எழுதியிருக்கியே, அப்போ இது மதவாதம்னு எந்த பேப்பர்காரனாவது சொன்னான்?
ஆமா.
அதான் நரேந்திர மோடி சொன்னார், காங்கிரஸ் அறிக்கை விட்டு நான் பத்து நாள் நான் சும்மா இருந்தேன்டா,
இல்ல. ம். ம்.
ஒரு பயிலும் கூட அதை பற்றி பேசலை, அதனால தான் நான் இப்போ பேசுகிறேன்னாரு அவர்.
அதை யார் பேசுனா ஒரு விஷயம் இஷ்யூ ஆகுங்கிறத கூட பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.
இருக்கு. அப்போ அப்போ இவ்வளோ நாள் நீ அந்த அறிக்கையை வந்த உடனே நீ ஏன் அந்த டயத்தில் ஒரு பயலுன்னு அதை பற்றி மதவாதம்னு ஏன் எந்த பத்திரிகைக்காரனும் எழுதலை? எழுதியிருக்கணும் இல்லை.
நிச்சயமாக.
நீ செய்யலை, இப்போ நான் அந்த வேலையை செய்கிறேன், ஃபேஸ் பண்ணுங்கிறாரு இப்போ அவர். அப்போ நீ வந்து நீ அவுட் போட்ட போட்டும்போது நோபாலாவது இருக்கான்னு பார்க்கணும். அவர் ஒரு பத்து நாள் வெயிட் பண்ணார் தேர்ட் அம்பையருக்கு, தேர்ட் அம்பையர் நோபால் கொடுப்பாருன்னு. அப்புறம் எல்லாம் கேட்டார் சிக்ஸ் அடித்ததுக்கப்புறம். அப்புறம் தேர்ட் அம்பையர் சொன்னால் ஆமாம் நோ பால் அப்படின்னா. சரி இப்போ ஃப்ரீ ஹிட்டுக்கு அடுத்தது போட்டிருக்கு. ஃப்ரீ ஹிட்டுக்கு போட்ட இது என்ன அப்படின்னு சொன்னால், நான் அமேதியில் நிற்கணுமா? இல்லை இல்லை இல்லை, நான் ரேபரேலியில் போய் நிற்க போகிறேன்.
ரேபரேலியில்.
சரி ரேபரேலியில் போக போகிறீங்கன்னு சொல்லியாச்சு. இப்போ பாருங்க, இப்போ வந்து ஏதோ ஒரு கேண்டிடேட்டை பிடிச்சி போட்டிருக்காங்க. அந்த கேண்டிடேட் வந்து எங்கள் ஊரில் பூமேடை ராமையண்ணா இருந்தார். அவர் எப்படி மனு தாக்கல் பண்ணுறதுக்கு அவரு கூட ஒருத்தர் கூட்டு போகிற அந்த மாதிரி கேண்டிடேட் போயிட்டுருக்கா. அப்படி போகிற போக்கில் பார்த்தா இந்த தடவை காங்கிரஸுக்கு பத்து கோடி ஓட்டுக்கு இந்த நாட்டில் கிடைக்குமாங்கிறதே டவுட்டாக இருக்குது. அங்கேயும் பாருங்கள் ஆயிரம் குழப்பம். நாமினேஷன் ஃபைல் பண்ணுற அன்றைக்கி காலையில் தான் அறிவிக்கிறாங்க எந்த சீட்டை எங்கே கொடுக்கணும்னு. இதில் என்ன அப்படின்னு சொன்னால், மீண்டும் அமேதியில் வந்து நின்று தோத்தாச்சுன்னு ஸ்மிருதிகிட்ட அதுக்கப்புறம் காரி துப்புவான்.
ஆமா, நிச்சயமாக.
சரி நம்ம வேண்டாம், நம்ம சகோதரி அங்கே எலெக்ஷனுக்கு விட்டுறலான்னு பிரியங்கா விட்டு பிரியங்கா ஜெயிச்சிட்டான்னா ராகுல் you waste, அவ தான் புத்திசாலின்னு கட்சி பின்னாடி போயிடும்.
ஆமா.
அந்த பஞ்சாயத்து வேற ஒரு பக்கம். சரி யூபிலேயே நிற்காட்டா என்ன ஆகும்? வட இந்தியாவை கை கழுவிட்டு பயந்து ஓடி போட்டான் ராகுல் வயநாட்டுக்கு அப்படின்னு பிரச்சனை வரும். அதனால எலெக்ஷனில் குடும்பத்திலிருந்து ஏதாவது ஒரு ஆள் நின்னாகணும்னு ஒரு இது,
ஏற்கனவே மோடி வேற கேட்டுட்டாரு, ராகுல் எங்கே போய் நிப்பாரு நீ அடுத்து அப்படின்னு சொல்லிட்டு
ரைட்டா? அதான் அவருக்கு இடம் இருக்குது தொகுதி அவருக்கு பாகிஸ்தானில். ஏன்னா பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர், பாகிஸ்தான் முன்னாள் மந்திரி சொல்லியிருக்கார் ராகுல் ஆன் ஃபயர் அப்படின்ட்டு இருக்கார்.
ப்ரைஸ் பண்ணிருக்கார்.
அதனால் ராகுல் பண்டிகையில் போய் நிற்கட்டும், தப்பு இல்லை.
ஆமா.
இந்த நம்ம ஊர்லேயும் கூட சில கேண்டிடேட்டை நான் அதான் சொல்கிறேன், யாழ்ப்பாணம் மட்டக்களப்புலலாம் நிற்பாங்கன்னு சொல்லுவேன். அந்த மாதிரி இவரும் அந்த மாதிரி ராவல்பிண்டி, அதே மாதிரி காபூல், பெஷாவர் எங்கேயாவது போய் நிற்பாரா இருக்கும். அடுத்தது இப்போ இன்னொரு ஒரு இந்த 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 சப்ஜெக்ட் வந்ததுனால இது அரசியலானாலும் நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ மூணு பேரும் போயிருக்காங்களாம். எதுக்கு நாமினேஷன் தாக்கல் பண்ண அமேதியில் இறங்கி இவங்க ரேபரேலியில் போயிருக்காங்க. இப்போ என்ன பண்ணியிருக்கணும், அந்த அமேதி கேண்டிடேட்டு கூட அவனுக்கு ஒரு பெரிய வரவேற்பு கொடுத்து நீ தாக்கல் பண்ணப்போ அதுக்கப்புறம் நான் அடுத்த பக்கத்து தொகுதி தான், நான் அப்புறம் ரேபரேலியில் போய் நான் தாக்கல் பண்ணேன்னு பண்ணியிருந்தேன், அந்த கேண்டிடேட்டுக்காவது நம்பிக்கை வந்துடும்.
ஆமா. ம். ஆமா. கண்டிப்பாக.
அதையும் செய்யலை. அவன் ஒரு பையன் ஒரு பாவம் அந்த வயசானவரை பிடிச்சி அதில் கொண்டு நிப்பாட்டி விட்டு அவர் இப்போவுமே இப்போவுமே அவங்க வந்து முடிஞ்சு போச்சு அந்த எலெக்ஷன். அங்கே எலெக்ஷன் நடக்கிறதுக்கு தேவையே இல்லை. அதாவது மதத்தை வச்சு ஜாதியை வச்சு பிரிவினைவாதத்தை பயன்படுத்தி இவ்வளவு அயோக்கியத்தனத்தை பண்ணி வா ஒரு பதவியை பிடிக்கணுங்கக்கூடிய வெறியில் இருந்தது
காங்கிரஸ்.
இன்னைக்கு வந்து கர்மா திருப்பி செய்துக்கிட்டு இருக்கு. இப்போ வயநாட்டில் ஜெயிக்கிறது டவுட்டா அப்படின்னு சொல்லி அவன் பேப்பரில் எழுதிக்கிட்டு இருக்கான். பட் எனக்கு அவர் ஈஸியாக ஜெயிச்சிருவாருங்கிறது என்னோட அபிப்பிராயம். ஆனால் வேறு சில பேப்பர்கள் எழுதுகிறாங்க வயநாட்டில் அவருக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதனால தான் இவர் அங்கேருந்து போனார். இந்த பக்கம் நான் கேரளா எலெக்ஷன் தடவை அதிகம் நான் கான்சன்ட்ரேட் பண்ணலை. பட் அங்கே உள்ள எனக்கு அந்த வயநாடுனா ஓரளவு நிறைய சுற்றி இருக்கேன். சுற்றினதுனால எனக்கு அது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில். பட் அப்படி கூட இருக்காங்கிறது தெரியல. ஏன்னா இப்போ இவங்க எடுக்கக்கூடிய முடிவெல்லாம் பார்த்தாச்சுன்னா. ஸோ அதனால் இது வந்து ஒரு பார்ட்டி இன்னைக்கு ஒரு அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கக்கூடியதுக்கு காங்கிரஸ் ஒரு உதாரணம் நான் பார்க்குறேன். ஆனால் மோடி இன்னைக்கு சொல்லக்கூடிய சொன்ன இந்த விஷயம் இதை இந்த சமுதாய தலைவர்கள் மூலம் புரிஞ்சுக்கணும். இந்த காங்கிரஸை நம்பி திமுகவை நம்பி இவனுங்க பாட்டு ஹிந்துக்களை வந்து ஜாதி ரீதியாக பிளவுபடுத்தி பிளவுபடுத்தின ஹிந்துவை என்ன பண்ணுறான் அப்படின்னு சொன்னால் மைனாரிட்டி மதங்களுக்கு விலக்கி வைக்கிறார்கள்.
நிச்சயமா. உபயோகப்படுத்தி விலக்கி வைக்கிறது.
இதை இந்த சமுதாய தலைவர்களெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். மோடி அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துங்கக்கூடியது ஏதோ எலெக்ஷன் பிரச்சாரத்தில் பேசினதல்ல,
உண்மை.
இது நம்ம புரிஞ்சுக்கணும், இந்த ஆபத்து நமக்கு இருக்கிறது என்று.